இந்தியா முழுவதும் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியினுடைய நூறு நாள் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி சட்டத்தை நிறுத்தி இருக்கின்ற மோடி அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாவட்ட தலைநகரங்களிலே ஏழு லட்சம் பேர் பங்கு பெறுகின்ற, மொத்தமாக இன்னைக்கு ஏழு லட்சம் பேர் எங்களுடைய டார்கெட், ஏழு லட்சம் பேர் பங்கு பெறுகின்ற ஒரு உண்ணா நோன்பு உண்ணாவிரத போர் நடக்கிறது. இது இது காந்தியத்தினுடைய ஒரு போர். காந்திய கொள்கையிலே நம்பிக்கை வைத்திருக்கின்ற காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் இன்று காந்தி சிலைக்கு முன்னாலே அமர்ந்து வேலை உரிமை சட்டத்தை எடுத்த மோடி அரசை கண்டித்து இந்த போர் நடக்கிறது. இந்த போரை பொறுத்தமட்டில் எங்களுடைய எங்களை நாங்களே வளர்த்தி ஏழு லட்சம் பேர் இந்தியாவுடைய பங்கெடுக்கின்ற இந்த திட்டத்தில் இந்த இந்த போராட்டத்திலே விருதுநகர் ரயில்வே நிலையத்திற்கு முன்னாலே சட்டமன்ற உறுப்பினரும் அசோகன் அண்ணாச்சி அவர்களும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர்கள் ஸ்ரீராஜா சுப்பர் அவர்களும் ரங்கசாமி அவர்களும் மற்றும் தோழர்களும் இதில் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த இந்த உண்ணாவிரதத்துல எங்களை பொறுத்த மட்டும் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தும் இந்த இதை எதிர்த்து எங்களுடைய முதல் கட்டமாக நாற்பத்தஞ்சு நாள் போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய முதல் தொடக்கமாக உண்ணாவிரத போராட்டம், அதற்கு பின்னாலே கிராமங்களுக்கு செல்கின்ற போராட்டம், அதற்கு பின்னாலே கலை சத்தியாகிரக போராட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களில், அதற்கு பின்னாலே கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் என்று நான் ஆறு அடுக்கு போராட்டமாக இந்த போராட்டம் நடைபெறப் போகிறது அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல. அதனுடைய முதல் கட்டமாக இன்றைய உண்ணாவிரத நோன்பு தொடங்கியது.
சார், மகாத்மா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துடைய பெயர் மாற்ற சட்டத்தை எதிர்த்து மட்டும் இந்த போராட்டமா, இல்ல அதுக்கு ஃபண்டு ஒதுக்க மாட்டாங்க, இனிமேல் அந்த வேலை இல்லை அப்படின்ற எதிரான போராட்டம்?
ஆனா மத்திய அரசு இந்த திட்டத்தை நிறுத்தல.
அதை கொஞ்சம் தெளிவா விவரம்.
இந்த இந்த சட்டத்தை மொத்தமா நிப்பாட்ட போறாங்க. இந்த சட்டம் வித்ரா ஆயிடுச்சு, இதை வாபஸ் வாங்கிட்டாங்க. புது சட்டத்தை விப்ஜிராம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால இந்த சட்டத்தினுடைய சரத்துக்கள் எல்லாமே இல்லாம போயிடும். இந்த சட்டத்தினுடைய சரத்துக்கள் என்ன கொடுத்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பஞ்சாயத்துல போய் ஒருத்தர் பதி பதிஞ்சு வச்சா அவருக்கு வேலை கொடுக்கணும். அந்த பஞ்சாயத்து தான் முடிவு பண்ணும். அந்த அந்த பணத்தை மத்திய அரசு கொடுக்கும். தொண்ணூறு சதவீத பணத்தை மத்திய அரசு கொடுக்கும். இப்ப என்ன கேட்டீங்கன்னா, இந்த சட்டம் புது சட்டத்தினால என்ன பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பதிய வேண்டியதெல்லாம் இல்ல, வேலை கொடுப்பாங்க ஒரு பஞ்சாயத்துல. அதுக்கு அந்த யாருக்கு எந்த பஞ்சாயத்துக்கு கொடுப்பாங்கிறத லாட்டரியில குலுக்கி விட்டே போட போட போறாங்க. நாற்பது சதவீதம் மத்திய மாநில அரசு கொடுக்கணும், அறுபது சதவீதம் மத்திய அரசு கொடுக்கணும். அதுக்கு நாற்பது சதவீதம் மத்திய அரசுக்கு மாநில அரசு பணம் இல்லைன்னா அந்த பஞ்சாயத்துல வேலை நடக்காது.
இல்லை வேலை கேட்டு பதினஞ்சு நாள் நம்ம அப்ளை பண்ணி வேலை கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்டைபண்ட் மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு இந்த சட்டத்தில் இருக்கு. அதை பற்றி.
இதெல்லாம் அல்வா கொடுக்குற வேலை. இது அல்வா கொடுக்குற வேலை. என்ன நிதி இல்லாம எங்கே ஸ்டைபண்ட் கொடுக்குறது? நீங்க பாப்போம்ல, இது எல்லாத்தையும் இந்த அல்வா கொடுக்குற வேலையெல்லாம் மோடி அவர்கள் அல்வா கொடுத்து பதினஞ்சு லட்ச ரூபாய் எப்படி அல்வா கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த அல்வா கொடுக்குற வேலை நடக்குது. இது ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து இந்த சட்டம் பழைய சட்டம் நிப்பாட்டப்பட்டு அந்த சட்டம் நிர்ணயிக்கும் போது எத்தனை பேருக்கு பதினஞ்சு நாளைக்கு கொடுத்தாங்கிற அடுத்த அடுத்து ரெண்டு மாசத்துல தெரிஞ்சிடும். அதனால இவர்களை பொறுத்த மட்டும் வெறும் பொய்யும் புரட்டையும் சொல்லி இந்த சட்டத்தை நிறுத்த பாக்குறாங்க. ஏழை மக்களுடைய எங்களை பொறுத்த மட்டும் மக்களை திரட்டி இப்ப ஏழு லட்சம் பேர் இந்தியாவுல இன்னைக்கு உண்ணாவிரதம் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா பேப்பர்லையும் விளம்பரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மத்திய அரசு எல்லா மந்திரிகளையும் போய் விளக்கம் சொல்ல சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த மட்டும் மக்களிடம் கொண்டு செல்வோம். இந்த இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை காக்க வேண்டும் என்பதற்காக மக்களை திரட்டி தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் தொடரும். இது வேலை உரிமை சட்டம். இந்த வேலை உரிமை சட்டத்தை மீட்டெடுக்க வேண்டியது எங்க எல்லாருடைய கடமை.
அவங்க நிறுத்தல நூத்தி இருபத்தஞ்சு நாள் கொடுத்தோம்னு சொல்றாங்க.
இது பொய் பிரச்சாரம் காங்கிரஸ்.
முதல்ல முதல்ல வந்து முதல்ல நூத்தி இருபத்தி நாலு கொடுக்கறதுக்கு பணம் இருக்கணுமே. நூத்தி இருபத்தி நாலு எழுதி போட்டிருந்தா விருதுநகர் சந்திப்பு அப்படின்னு போட்டிருந்தா சந்திப்பு ட்ரெயின் விட்டா தானே சந்திப்பாகும். அது மாதிரி தான் நூத்தி இருபத்தி நாலு எழுதி போட்டிருந்தா வரப்போறது இல்லையே, பணம் கொடுக்கணுமே. அறுபது சதவீதம் பணம் தான் கொடுப்போம், நாற்பது சதவீதம் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கணும்னா எங்கிருந்து மாநில அரசு கொடுக்க போகுது? மாநில அரசு பணம் இல்லைன்னா என்ன பண்ண போறாங்க? இது என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னா, இவர்களை பொறுத்த மட்டும் விளம்பரம் வெறும் வாய்ஜாலத்திலே இந்த அரசு தன்னுடைய பொழுத போக்குது. இந்த இந்த திட்டத்தை திட்டத்தை எதிர்த்து விருதுநகர்ல இன்றைக்கு இந்த போராட்டம் தொடங்குது.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் கொடுத்த நிதியை விட இந்த திட்டத்துல இந்த பிஜேபி கூட்டணி அதிக நிதி ஒதுக்கி இருக்கு. அதே மாதிரி சொத்துக்கள் எல்லாம் வந்து பாதுகாக்கப்படுற மாதிரி இந்த சட்டத்துல நிறைய சரத்துகள் இருக்கு.
சட்டமே
வெறும் குளத்தை மட்டுமே தோண்டி அதை மூடுறது தோன்றது இந்த மாதிரி தான் நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
இது கான்ட்ராக்டர்களுக்காக நாங்க சொல்றது ஏழை வாழைக்கு வேலை கொடுக்கிறது, பாஜக சொல்றது கான்ட்ராக்டர்களுக்கு வேலை கொடுக்குறது. கான்ட்ராக்டர்களுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா கமிஷன் கிடைக்கும். ஏழை வாழைகளுக்கு வேலை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை தரும். பாஜகவை பொறுத்த மட்டும் கான்ட்ராக்டர்களுக்கான கட்சி நடத்துறது, கான்ட்ராக்டர் கமிஷன்ல நடக்கிற கட்சி ஓடுது, கான்ட்ராக்டர் வாழ்க்கையை காப்பாத்துறது அவருடைய வாழ்க்கை. அதனால அவர்கள் சொல்வது என்னன்னா, கட்டடம் கட்டிடுவோம், நாங்க ஏர்போர்ட் கட்டிடுவோம், நாங்க அதை கட்டிடுவோம், இதை கட்டிடுவோம் கதை விட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அதுதான் கதை. நீங்க என்ன கேட்டா இவர்களை பொறுத்த மட்டும் கான்ட்ராக்டர்களுக்கு தான் இவருடைய அரசாங்கமே, இவர்களுடைய கமிஷன்ல தான் அந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இவர்கள் கமிஷன் வாங்குவதற்காக இந்த திட்டத்தை மாற்றியிருக்கிறார்கள். இதை எதிர்த்து எங்களுடைய போராட்டம் தொடரும்.
ஹரிலா.
அதனால நம்ம எல்லாரும் உண்ணாவிரதம் இருக்கும்போது அவங்க பொங்கல் வைக்கிற தீவிர பத்தியில இதுதான் இவங்களுடைய வக்கர புத்திங்கிறது, பிஜேபி காரங்களோட வக்கர புத்தி. நம்ம இங்க உண்ணாவிரதம் இருக்கோம், ஏழை வாழைக்கு வேலையை தூக்கிட்டீங்களடா அப்படின்னு சொல்லி காந்தி சிலைக்கு முன்னாடி அவங்க பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிறாங்களாம் மாரியம்மன் கோயில்ல. அதனால பக்கெட்டு நல்லபடியா இருக்கட்டும், மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆணவத்தை மக்கள் வீழ்த்துவார்கள், இந்த ஆணவத்தை அகங்காரத்தை மக்கள் வீழ்த்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையா இருக்கு. அவர்களை பொறுத்த மட்டும் அது ஒரு சினிமா படமா இருக்கட்டும் அல்லது வேலை வாய்ப்பா இருக்கட்டும், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் உள்ள திமிரு ஏழைகளை சாமானிய மக்களையும் தொடர்ந்து அவமானப்படுத்துகின்ற திமிருக்கு தமிழகத்திலே, அதுவும் விருதுநகரிலே சரியான பாடம் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது. நம்மை பொறுத்த மட்டும் இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான கம்பேரிசன் நீங்க சொன்னோம்னா இது வந்து ஒரு உரிமை, வேலை உரிமை. சோனியா காந்தி அம்மையாரால் கொண்டு வரப்பட்ட திட்டம். அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்த திட்டம். அவரை பொறுத்த மட்டும் இந்த திட்டம் ஏழை ஒழிப்பு, இந்தியாவில் ஏழைகளை ஒழிப்பதற்காகவும், ஏழைகளை ஒழிப்பதில்லை ஏழ்மை ஒழிப்பதற்காகவும், அதே நேரத்தில் ஏழ்மையினுடைய ஏழ்மையில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு வாய்ப்பளி, அவர்களுக்கு வேலை கொடுத்து அவர்களுக்கு மரியாதையாக சம்பளம் கொடுக்கிற ஒரு அருமையான திட்டம் என்பதாலும் சோனியா காந்தி அம்மையாருடைய மிகவும் நெருக்கமான திட்டமாக பார்க்கப்பட்டது. இந்த திட்டத்தை சோனியா காந்தி அம்மையார் அவமானப்படுத்துவதற்காக மோடி தொடர்ந்து இந்த திட்டத்துக்கு நிதி கொடுப்பதை குறைத்தார். இப்பொழுது இந்த திட்டத்தினை பொறுத்த மட்டும் தொடர்ந்து இந்த திட்டத்தை நிறுத்துவதற்காக முயற்சி நடந்தது. இப்பொழுது நிறுத்துவதற்காக முப்பத்தோராம் தேதி ஆகஸ்ட் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதியோட இந்த திட்டம் நிலுவை இருப்பார். இந்த வருஷம் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதியோட இதுக்கு நிதி கொடுக்க மாட்டாங்க.